சீரான நல்ல தங்கா, நான் சீர்கோலையே காண அம்மா.
இந்த அடுப்பு கூட எனக்கு சதுப்பு வந்து போகுது. நான் பத்த வச்சு எரிஞ்சிருந்தேன் நானா அலங்காரிய.
அந்த அடுப்பு வந்து 10 10 வச்சா எரியும். உன்ன மாதிரி தேவடியா பார்த்தா சரி தேவடியா. நான் பச்சை வாய மாதிரி எரி வச்சாங்க பாரு. ஏன்னா நம்ம தூக்கு மாட்டு சேர்த்துட்டு லாரி அடி லாரி வந்து சேர்த்துட்டியே.
ஏய் உக்கார் உக்கார். ஏய் போ அப்படி போ, நான் ஊத்துறேன் போ. ஏய் வா
அத்தை
உக்கார் வா உக்கார், நீ கூட சாடு ஓடு.
நீ வாரியே ஊற்றுமே என் மக்கள் வயிறார உண்ணட்டும். நீ அள்ளியே ஊற்றுமே என் மக்கள் அமுதாக உண்ணட்டும். என் மக்கள் பசி தீர்ந்து விட்டால் மாதா பசி தீர்ந்து விடும். என் பிள்ளை பசி தீர்ந்து விட்டால் பேதை பசி தீர்ந்து விடும். வீட்டில் இருக்கிற ஒரு ஆடவர் வீட்டை விட்டு வெளியே சென்று மீண்டும் வீட்டுக்கு திரும்பினாரானா தன் பெற்றெடுத்த பிள்ளையெல்லாம் தன்னுடைய தந்தையுடைய கையை பார்ப்பாங்களாம். வெளியே சென்றிருக்கக்கூடிய தன்னுடைய தகப்பனார், நம்ம அப்பா வெளியே போயிருந்திருக்கிறாரு, நமக்காக எதனா வாங்கி வந்திருப்பாரு அப்படி என்று பெற்றெடுத்த பிள்ளையெல்லாம் தகப்பனாருடைய கையை பார்ப்பாங்களாம். மனைவி பாக்கிட்டு பார்ப்பாளாம். போனா கணவர் நல்லா சம்பாரிச்சுன்னு வந்திருக்கிறாரா, நம்ம கடன் கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், அரிசி இல்லை பருப்பு இல்லை, பணம் இருக்கணும் அப்படின்னு மனைவி வந்து பாக்கிட்ட பார்ப்பாளாம். பெற்ற தாயாகப்பட்டவள் தன் வயிற்றை பார்ப்பாளாம். காலையில போன பிள்ளை இப்பதான் வீடு திரும்பி வந்திருக்கிறது, வயிறார சாப்பிட்டானோ இல்லையோ தெரியல, என் மகனுடைய வயிறே தோய்ந்து போயிருக்கிறது அப்படின்னு பிள்ளைக்கு மட்டும்தான் தெரியுமா. என் பிள்ளையெல்லாம் பசியால் வாடுகின்றார்கள், என் பிள்ளையெல்லாம் பசி தீர்ந்தால் எனக்கு போதும் அம்மா, எனக்கு வேண்டாம் தாயே.
உனக்கு வா நல்லா போ. ஏய் வந்து உக்கார்.
அத்தை
ஓத்தே ஓத்தே எல்லாம் ஓத்தே சீக்கிரம்.
அத்தை.
அப்படியே ஒரே வெட்டு வெட்டிடுவேன், வாய் திறக்கூடாது.
ஒரு ஆசை பேசுவேன்.